அதிக மென்பொருள் பொறியாளர்களை கொண்ட டாப் டென் நாடுகள். இதில் முதலாவதாக இருப்பது சீனா. இங்கே தொண்ணூறு லட்சம் மென்பொறியாளர்கள் இருக்காங்க. ரெண்டாவது இடத்துல இந்தியா இருக்குது. இங்கே அறுபத்தி ஐந்து லட்சம் மென்பொறியாளர்கள் இருக்காங்க. மூன்றாவது இடத்துல அமெரிக்கா இருக்குது. இங்கே நாற்பத்தி ஐந்து லட்சம் மென்பொறியாளர்கள் இருக்காங்க. நான்காவது இடத்துல ரஷ்யா இருக்குது. இங்கே இருபத்தி ஐந்து லட்சம் மென்பொறியாளர்கள் இருக்காங்க. ஐந்தாவது இடத்துல பிரேசில் இருக்குது. இங்கே பதினெட்டு லட்சம் மென்பொறியாளர்கள் இருக்காங்க. ஆறாவது இடத்துல ஜப்பான் இருக்குது. இங்கே பதினேழு லட்சம் மென்பொறியாளர்கள் இருக்காங்க. ஏழாவது இடத்துல ஜெர்மனி இருக்குது. இங்கே பன்னெண்டு லட்சம் மென்பொறியாளர்கள் இருக்காங்க. எட்டாவது இடத்துல யுனைடெட் கிங்டம் இருக்குது. இங்கே பதினோரு லட்சம் மென்பொறியாளர்கள் இருக்காங்க. ஒன்பதாவது இடத்துல பிரான்ஸ் இருக்குது. இங்கே ஒன்பது லட்சம் மென்பொறியாளர்கள் இருக்காங்க. பத்தாவது இடத்துல கனடா இருக்குது. இங்கே எட்டு லட்சம் மென்பொறியாளர்கள் இருக்காங்க. பதினோராவது இடத்துல இந்தோனேஷியா இருக்குது. இங்கே ஏழு லட்சம் மென்பொறியாளர்கள் இருக்காங்க. பன்னெண்டாவது இடத்துல தென்கொரியா இருக்குது. இங்கே ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் மென்பொறியாளர்கள் இருக்காங்க. பதிமூன்றாவது இடத்துல போலந்து இருக்குது. இங்கே ஆறு லட்சம் மென்பொறியாளர்கள் இருக்காங்க. பதினான்காவது இடத்துல ஆஸ்திரேலியா இருக்குது. இங்கே ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் மென்பொறியாளர்கள் இருக்காங்க. பதினைந்தாவது இடத்துல ஸ்பெயின் இருக்குது. இங்கே ஐந்து லட்சம் மென்பொறியாளர்கள் இருக்காங்க.